பதட்டமா பட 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 படன்னு பயமா இருக்கு.
பயமா இருக்காம்மா?
பயமா இருக்கு.
ஆ.
வீட்டுல பசங்கெல்லாம் இல்ல, யாரும் இல்ல, மட்டும் இருக்கேன்.
ம்.
ஒரு மாதிரி பயமா இருக்கு சாய்ராம்.
நீங்கள் மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லைம்மா. தனிமைங்க அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிற பெரிய வரப்பிரசாதம். தனிமைங்கிறது வயசானாதான் கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க சில பேருக்கு. வயசு கம்மியாக இருக்கும்போது நமக்கு தனிமை கிடைக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம்.
எனக்கு அதை ஏத்துக்கக்கூடிய மனசு எனக்கு வரல சாய்ராம்.
ஏம்மா?
என்னன்னே தெரியல சாய்ராம். அந்த வீடு தனி எங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டு பக்கத்துல பக்கத்துல இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆள் இல்லை, யாரும் இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி பயமா இருக்கு.
ஜன்னலே இல்லாமல் வீட்டில் இருக்கிறீங்க?
மாடியில இருக்கான். மாடியில எட்டி பார்க்க முடியாது. ஜன்னல் இருக்கு, வெளியே எட்டி பார்க்க தெரியாது. கதவெல்லாம் அது வந்து கம்பி கிராதி போட்டு எட்டி பார்க்க முடியாது. எட்டி பார்த்தாலும் தெரியாது.
காற்றோட்டமாக இருந்தா குறைஞ்சபட்சம்?
இல்லைங்க சாய்ராம், ரொம்பலாம் காத்து வராது.
ம்.
ஒரு மாதிரி அது எனக்கு அப்படியே நான் இருந்து பழகிட்டேன். எனக்கு இப்ப வந்து அப்படி இருக்க எனக்கு மனசு ஏத்துக்க மாட்டேங்குது.
சொந்த வீடா வாடகை வீடா?
வாடகை வீடுதான் சாய்ராம்.
அப்ப மாத்திங்க.
அதுதாங்க சாய்ராம் பார்த்துட்டு இருக்கேன் சாய்ராம். எனக்கு டீ வீடு கிடைக்கணும்னா கொடுங்க சாய்ராம், ஆசீர்வாதம் பண்ணுங்க சாய்ராம்.
நல்ல நல்ல.
10 வருஷமா ஒரு வீட்டுல 13 வருஷம், ஒரு வீட்டுல 10 வருஷமா இருந்துட்டேன்.
சரி.
வீட்டுல இருந்து போன வருஷம் மாறினதுல இருந்து எனக்கு மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது. அங்க வீட்லயே தான் இருப்பேன், தனியாவே இருப்பேன். இந்த மாதிரி ஃபீல்லாம் வரவே இல்லை.
சரி.
இப்பதான் இந்த மாதிரி
சீக்கிரமா சீக்கிரமா நீங்க வந்து வீடு மாறி நல்லா வெளிச்சமா காற்றோட்டமா நல்ல ஒரு வைப்ரேஷனோட நல்ல மங்களகரமா நல்ல நல்ல ஒரு இடத்துல அமைதியா போயிட்டு நல்ல ஒரு அற்புதமான எதிர்காலம் உங்களுக்கு கிடைக்குமா. நான் உங்களை பிளஸ் பண்றேன். உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் பாட்டை.
சரிங்க சார், சரிங்க சாய்ராம்.
ம். ம்.
எனக்கு ஏத்துக்கக்கூடிய மனசு இல்ல சாய்ராம். பதட்டமாவே இருக்கு சாய்ராம். வீட்டுக்குள்ள
மனச மனச மனசு அப்படிங்கிறது மனசு மனசு
சொல்லுங்க சாய்ராம்.
மனசு அப்படிங்கிறது ஒரு வண்டி மாதிரி. நம்ம மனசுன்னு சொல்றோம்ல, நம்ம மனசு என் மனசுன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நீங்க வேற, நீங்க உங்க மனசு வேற தானே?
ஆமாங்க சாய்ராம்.
சில பேர் என்ன நினைக்கிறாங்க, எல்லாரும் உலகத்துல என்ன நினைக்கிறாங்க, மனசு தான் நம்ம அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி தப்பு. மனசு வேற, நம்ம வேற. மனசு நம்ம மனசு, நம்ம பேனா மாதிரி நம்ம மனசு, நம்ம சட்டை மாதிரி நம்ம மனசு. ஆக இந்த மனசுங்கிறது வண்டி மாதிரி. நம்ம நல்ல திசையிலையும் நல்ல பாதையிலையும் நம்ம மனசை ஓட்டலாம்.
சரியில்லாத கரடு முரடான பாதையிலையும் ஓட்டலாம். ஸோ இனிமேல் என்ன செய்கிறீங்க, நீங்கள் நல்ல ஒரு செல்ஃப் அஃபர்மேஷன் உங்களுக்குள்ளாரையே நீங்கள் உங்களுக்குள்ளார ஒரு சுய பிரகடனம் பண்ணிங்கன்னா, நல்லா இருப்பேன் லலிதா, எனக்கு நல்ல வீடு கிடைக்கும், நல்ல ஒரு காற்றோட்டமாக நல்ல மங்களகரமான எதிர்காலம் வீடு அமையும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளார சொல்லிக்கங்க.
சரிங்க சார்.
சத்தியமாக நடக்கும். அப்படி சொல்லி நடக்கலைன்னா நீங்கள் சரியான முறையில் நீங்கள் சொல்லிக்கலன்னு அர்த்தம். சரியா?
சொல்லிட்டு இருக்கேன். நல்ல வீடு கிடைக்கணும், டீ வீடா கிடைக்கணும், நல்லா கிடைக்கணும்,
அப்போ கிடைச்சிரும், அப்போ கிடைச்சிரும், சந்தேகமே இல்லை, கிடைச்சிரும்.
மாதிரி பேசுற மாதிரி எனக்கு கிடைக்கணும். அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட ஒரு மனசுல உள்ளத ஒரு கவலையாவது சொல்ற மாதிரி எனக்கு கிடைக்கணும். ஒரு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எனக்கு கிடைக்கணும். நானும் என் பிள்ளைங்களும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி கிடைக்கணும். வெளிச்சமா இருக்க மாதிரி கிடைக்கணும். எனக்கு தனியா நல்லா அமைதியா தனியா இருந்துட்டாலே எனக்கு பிரச்சனை இல்லை.
நல்லா
இந்த இதுல வந்ததுல இருந்து எனக்கு ப்ரேயர் 2 வருஷமா அந்த வீடு பூட்டியே இருந்திருக்கு சாய்ராம்.
உங்க உங்க கற்பனை, உங்க கற்பனை நிஜமாகும். இன்றைய கற்பனை நாளை நிஜம். நீங்க என்ன தேடுறீங்களோ அது உங்களை தேடிக்கிட்டு இருக்கும்.
கண்டிப்பா.
உங்களை ஒரு நல்ல வீடு உங்களை தேடுது. இந்த பிள்ளை, இந்த அம்மா வந்து நம்ம வீட்டில் குடியிருக்காதா, மகாலட்சுமி மாதிரி இருக்காதா அப்படின்னு தேடுது. நீங்கள் நல்ல வீட்டுக்கு குடி போயிட்டு எனக்கு அங்கிருந்து சொல்லணும், நல்லா இருக்குதுப்பா எனக்கு வீடு அப்படின்னு வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பணும்.
சரிங்க சாய்ராம். சாய்ராம் எனக்கு அப்படி ப்ரேயர் பண்ணுங்க சாய்ராம். மனசா முதல்ல இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து சாய்ராம் 2 வருஷம் இந்த வீடு பூட்டி இருந்திருக்கும் சாய்ராம்.
கண்டி சரி.
அது வந்தது அதுக்கப்புறம் நான் தான் வந்திருக்கேன். எனக்கு வந்ததுல இருந்தே நைட்டு ஸ்லீப்பிங் டோஸ் போட்டாதான் தூக்கம் வரும், இல்லைன்னா தூக்கம் வர மாட்டேங்குது.
ஸ்லீப்பிங் டோஸ் ஒரு நாளும் போடக்கூடாது, நாமளே போடக்கூடாது.
ஸ்லீப்பிங் டோஸ் போட்டும் தூக்கம் வர மாட்டேங்குது சாய்ராம்.
அப்போ உங்கள் மனசு சரியில்லைன்னு அர்த்தம், நீங்கள் சரியில்லைன்னு அர்த்தம். நீங்கள் சொல்லிக்கிட்டே நான் எனக்கு நல்லா தூக்கம் வருது, 10 மணிக்கெல்லாம் தூங்கிடணும், எனக்கு நல்லா தூக்கம் வருது, நான் தூங்குறேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த கவலையும் இருந்தாலும் பாபா பார்த்துப்பாரு, கடவுள் பார்த்துப்பாருன்னு எப்போ சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்குள்ளார நாளை காலைல நல்ல விடியல் விடியும், நல்ல எதிர்காலம் கிடைக்கும்னு நீங்கள் நினச்சிட்டு தூங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் வரும்.
சரிங்க சாய்ராம்.
துக்கத்தையே நினச்சா தூக்கம் வராது.
சரிங்க சாய்ராம்.
அதனால் நீங்கள் இன்னையிலிருந்தே நினைங்க, இன்னையிலிருந்தே உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும்.
சரிங்க சாய்ராம்.
தூங்கிக்கிட்டே ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தூங்கினீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போது முருகாவோ ஏதோ உங்களுக்கு என்ன பிடிச்ச இஷ்ட தெய்வம், குல தெய்வம், எது சொன்னாலும் பரவாயில்ல, சொல்லிக்கிட்டே தூங்கிடுங்க.
ப்ரேயர் பண்றாங்க.
மறுநாள் காலையில் எந்திரிக்கும் போது மறுபடியும் அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே எந்திரிங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் தூங்கினீங்களோ, 7 மணி நேரமோ 3 மணி நேரம், எவ்வளோ நேரம் தூங்குனீங்களோ அந்த நேரம் முழுக்க மந்திரம் சொன்ன அந்த நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நான் அப்படி தான் செய்கிறேன்.
சரி.
உங்களுடைய பிரார்த்தனை சொல்லிட்டு நான் தூங்கிடுவேன். உங்களுக்கு பிரார்த்தனை சொல்லிட்டு லலிதாக்கு நல்ல வீடு கிடைக்கணும், நல்ல எதிர்காலம் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரத்தை சொல்லிட்டு தூங்கிட்டேன்னா, உங்கள் அந்த லிஸ்ட்டை படிச்சுட்டு தூங்கிட்டேன்னா அப்படி மறுநாள் காலைல ஒரு அந்த மந்திரத்தை சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக நடக்குது. அது அனுபவத்தில் சொல்கிறேன். நீங்கள் செய்யுங்க, நீங்கள் செய்யுங்க. அது இந்த பிரபஞ்சம் நம்மளோட எப்போ தான் இருக்கும், இணைஞ்சிருக்கக்கூடிய நேரம் அது.
அப்படிதான் சாய்ராம் வேண்டுவேன். காலைல எந்திரிச்ச உடனே பிரபுக்கு தேவதைகளே, எனக்கு இந்த பொழுது இன்றைய பொழுது நல்ல பொழுதா அமையணும். எனக்கு நான் இன்னைக்கு எந்த கவலையும் இல்லாம கண்ணீர் விடாம சந்தோஷமான செய்தியா என்னை வந்து அடையணும். அப்படின்னு தான் சந்தோஷமான செய்தியா வந்து அடையணும். என் பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணும். நான் நோய் நொடி இல்லாம நல்ல மன அமைதியோடு சந்தோஷமா என் பிள்ளைங்களுக்கும் நான் சமையல் பண்ணி கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்கணும். என் பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சு 4 பேத்துக்கு நல்லது செய்யணும். என் பையன் சின்ன பையன் ஏமாந்துட்டான், அந்த பையன் கொடுத்த பணமெல்லாம் வரணும், வந்து அவன் கவலையும் தீரணும். எல்லாத்தையும் வேண்டேன் சாய்ராம்.
சரி, நான் உங்களுக்காக தேங்காய், மட்டை தேங்காயும் போட்டிருக்கிறேன்.
எல்லாத்தையும் வேண்டேன்.
நான் நீங்கள் ரெகுலராக ப்ரே பண்ணுறீங்க இல்லையா, உங்களுக்காக தொடர்ச்சியாக மட்டை தேங்காய் போட்டுட்ருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்துலேயும் ப்ரே பண்ணுறேன். இன்னும் இன்னும் சீக்கிரமாக, கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு நல்ல ஒரு யூட்டன் அடிக்க வைப்பார் பாபா.
சரிங்க
உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுப்பார், நல்ல ஒரு சக்ஸஸ் கொடுப்பார். சொல்லுங்க.
சாய்ராம். சாய்ராம், நான் சொல்லிட்டே தான் சாய்ராம் இருக்கேன்.
சரி
தனியா இருக்கும்போது ஏதாவது ஒரு பாட்டை போட்டு விட்டுட்டு சாமி பாட்டை போட்டுட்டு தான் கேட்பேன். வேற வழியில என்ன சாமி பாட்டா போட்டு போட்டு அப்படின்னா எனக்கு நான் கேட்கிறேன்.
சரி சரி
வேற பாட்டு ஏதாவது கேட்டாதானே மனசு வேற ஏதாவது போகும் அப்படின்னாங்க. டிவி இல்லை சாய்ராம், டிவி பார்க்க மாட்டோம்.
சரி சரி. டிவி பார்க்க வேணாம், அது நல்ல நல்ல பழக்கம் இல்லை, விட்டுருங்க அதை. இப்போ வந்து மொபைலோடு நிறைய பார்க்க வேண்டாம், அதையும் விட்டுருங்க. ஸ்லோகங்களை கேட்டுக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க, ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கு கண்டிப்பாக பலன் இருக்கும்.
சொல்லிக்கிட்டே தான் சாய்ராம் இருக்கேன்.
சரி
யூடியூப்பை பார்ப்பேன். யூடியூப்பை பார்த்துட்டு ஏதாவது இப்போ ஒரு பாட்டை போட்டு விட்டுட்டு கேட்டுட்டே தான் இருப்பேன் சாய்ராம்.
சரி சரி,
சாமி பாட்டை தான் கேட்டுட்டு இருக்கேன் சாய்ராம்.
ரொம்ப சந்தோஷம்.
நான் நிம்மதியா தூங்கணும், சந்தோஷமா தூங்கணும்.
சரி,
தூக்கம் வரணும். அந்த ஐயா கொடுக்கணும், அந்த அப்பா எனக்கு தூக்கத்தை கொடுக்கணும். அவர் நிம்மதியா
கண்டிப்பாக கொடுப்பார், கண்டிப்பாக கொடுப்பார், கவலையப்படாதீங்க. சரி சரி.
தூக்கத்தை கொடுக்கணும். கூடாது, என்னை பயப்படுத்தக்கூடாது, என்னை பயப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாது, தப்பான வழிக்கு நான் போயிடக்கூடாது. எனக்கு சந்தோஷமான நல்ல வழியை காமிக்கணும், நல்ல வழியை காமிக்கணும். என் பிள்ளைங்களுக்கு நல்ல வழியை காமிக்கணும், என் வீட்டுக்காருக்கு நல்ல வழியை கொடுக்கணும் ஐயா. சாய்நாதரே, சாய்நாதரே,
அந்த ஊருக்கு நீங்கள் ஒரு உதாரணமாக இருப்பீங்க.
சாய்நாதரே. சரிங்க சாய்ராம், சரிங்க சாய்ராம்.
சரி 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 சரி.
சரிங்க சாய்ராம்.
நல்ல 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 நல்ல. சரி சரி. Happy happy life, happy life.
ஜெய் சார். இந்த பிள்ளைக்காக நாமளும் பிரார்த்தனை பண்ணிப்போம். தொடர்ச்சியாக இந்த பிள்ளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வருது. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 150 கால் வரும். ஸோ நீங்களும் பண்ணுறீங்க, கண்டிப்பாக பண்ண தவறாதீங்க. என் கடமை பணி செய்து கிடப்பது. கண்டிப்பாக இந்த பிள்ளைக்காக நான் மட்டும் இல்லை, கேட்குறவங்க, பார்க்குறவங்க, கேள்விப்படுறவங்க எல்லாருமே ஒருத்தர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நாம் நல்லா இருப்போம் கண்டிப்பாக. சரியா? சரி, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, பண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.